ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம tnmediait சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த ஒரு சில வீடியோக்களாவே நம்ம வந்து தமிழ்நாட்டில் பாயக்கூடிய முக்கிய ஆறுகளை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ காவிரி ஆறு, தாமிரபரணி பார்த்தாச்சு. இப்போ மூன்றாவதா நம்ம முக்கியமான ஆறு அப்படின்னு பார்த்தோம்னா vaigai நதியை பத்தி தான் பார்க்க போறோம். vaigai நதி அப்படிங்கிறது பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப ஒரு நம்மளுடைய ட்ரெடிஷ்னல், அதாவது நம்மளுடைய கலாச்சாரம் பண்பாடோட தொடர்புடைய ஒரு நதி. தமிழ்நாட்டிலே உருவாகி தமிழ்நாட்டிலே வந்து முழுவதுமா டிராவல் ஆகி தமிழ்நாட்டிலே மறையக்கூடிய, அதாவது கடல்ல கலக்கக்கூடிய ஒரு நதி தான் வந்து vaigai நதி. தமிழ்நாட்டுல பெரிய ஆறுல இது வந்து நாலாவது இடத்துல இருக்கு. இது ஒரு இது ஒரு என்ன சொல்றது, நம்மளுடைய தூங்கா நகரமான மதுரைக்கு வந்து அழகு சேர்க்கக்கூடிய ஒரு நதி. எப்படி வந்து திருநெல்வேலி அழகு சேர்க்கறது தாமிரபரணியும், திருச்சி அழகுபடுத்துறது வந்து ஒரு காவேரி ஆறும், அந்த மாதிரி மதுரையை வந்து அழகுபடுத்துறது இந்த vaigai நதி தான். ஆனா இது வந்து vaigai நதி அப்படிங்கிறது ஒரு ஆஹ் வற்றும் ஜீவ நதியா இருக்கு. காரணம் என்ன அப்படிங்கிறதுல பத்தி டீட்டெயிலா நம்ம பார்ப்போம். இப்ப வீடியோக்குள்ளார போலாம். நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு பெல் பட்டன் அழுத்திட்டு எங்க வீடியோ பாருங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ளார போலாம். vaigai நதி அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், தேனி மாவட்டத்துல ஆஹ் உருவாகுதுங்க. இந்த தேனி மாவட்டத்துல மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் உருவாகுது. இது தேனி, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மதுரை, திண்டுக்கல், அடுத்து சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாவட்டங்களுக்கு முக்கியமான ஒரு நீர் ஆதாரமா விளங்கக்கூடிய ஒரு ஆஹ் ஒரு ஆறு தான் வந்து வைகை ஆறு. அது மட்டும் இல்ல, இந்த வைகை ஆறுனால வந்து குடிநீர் பிளஸ் விவசாயம் இரண்டுமே வந்து நடக்குது. இருந்தாலும் ஆஹ் இது வந்து பார்த்தோம்னா மழைக்காலங்கள்லயும் பனிக்காலங்கள்ல மட்டும்தான் இது வந்து தண்ணி அதிகமா பார்க்க முடியும். மற்றதுக்கு கோடை காலங்கள் இந்த மாதிரி இப்ப இருக்கக்கூடிய டைம்ல எல்லாம் பார்த்தோம்னா ஆஹ் நதி வந்து பார்த்தோம்னா அந்த டிராவல் ஆகிறது இருக்காது, வற்றக்கூடிய ஒரு நதியா தான் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது இதோட அமைப்பே வித்தியாசங்க. தமிழ்நாட்டு மலையில உருவாகி அடுத்தது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிமலையில, அதாவது ஆஹ் திண்டுக்கல் மாவட்டம் வெள்ளிமலை அதை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இடத்துல ஒரு அணையில வந்து தடுக்கப்பட்டு அது வந்து என்ன ஆகுதுன்னா கேரளா மேற்கு பக்கமா திருப்பி விடப்பட்டு மேற்கு, அதாவது கேரளாவுக்கு போயிட்டு மறுபடியும் அங்கிருந்து பெரியார் ஆறு கூட இணைந்து அப்புறம் பெரியார் அணை மூலமா மறுபடி தமிழ்நாடுக்குள்ளார டிராவல் ஆகுது. அதாவது ஒரு யூ ஷேப் மாதிரி வந்து பெண்ட் ஆகி வரும். ஸோ அப்படி யூ ஷேப்ல வரும்போது அந்த யூல வந்து என்ன ஆகுதுன்னா கேரளாக்குள்ளார இடுக்கி மாவட்டத்துல வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா டச் ஆகி வருது. அப்படி வரும்போது அங்கதான் வந்து பென்னி குயிக்னா ஒரு சொந்த பணத்தால ஆங்கிலேயர் ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த அணையை வந்து கட்டியிருக்கிறாரு. ஸோ அவருடைய மக்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரயோஜனமா இருக்கணும்னு சொல்லி அவருடைய முழு உழைப்பால கட்டப்பட்ட ஒரு அணை அது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அணை என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா இப்ப இரண்டு மாநிலங்களுக்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு அரசியல் போர்க்களமாவே போய்கிட்டு இருக்கு. காரணம் என்ன, இப்ப எப்படி காவேரி ஆறு எப்படி கர்நாடகா தமிழ்நாடு இந்த இரண்டு மாநிலங்களுக்கு முக்கியமான பிரச்சனையா இருக்கோ, அந்த மாதிரி இந்த முல்லை பெரியார் அணை. முல்லைங்கிறது ஒரு ஆறு, பெரியாருங்கிறது ஒரு ஆறு. அந்த இரண்டு ஆறுகள் வந்து வைகை ஆறு கூட இணைந்து எல்லாம் சேர்ந்து வருது. ஸோ இது வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா, அங்க பெரியார் டேம் வந்து முழுவதுமா வந்து கேரளால இருக்கு. அங்க வந்து இருக்கக்கூடிய ஒர்க்கு கவனிக்கிறவங்க இவங்க எல்லாம் பார்த்தோன்னா தமிழ்நாடு ஆளுங்க. மத்தது நிர்வாகம் பண்றது மத்த அங்க இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸ் எல்லாமே பார்த்தோன்னா கேரளா. பிளஸ் அங்க இருக்கக்கூடிய தண்ணி வந்து இங்க தமிழ்நாட்டுக்கு திறந்து விடுறதுல அவங்களுக்கு ஒரு முனைப்பாடு, ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட ஒரு பிரச்சனைகளுக்கு இடையில தான் இந்த வைகை ஆறு இருக்கு. ஸோ முழுவதுமா அந்த அணையில தடுக்கப்பட்டு நம்மளுக்கு கொஞ்சமா தண்ணி தான் வெளியே வருது. அந்த கொஞ்சமான தண்ணி நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா, தேனி மாவட்டத்துல ஆண்டிப்பட்டிக்கு அருகாமையில, ஆண்டிப்பட்டிக்கு ஒரு ஏழு கிலோமீட்டர் பக்கத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த vaigai dam இருக்கு. ஸோ அந்த vaigai டேம்ல எழுபத்தோரு அடி வரைக்கும் வந்து சேமிக்கப்படுது. அங்கிருந்து தான் நம்மளுக்கு வந்து நீர் ஆதாரம் எல்லாமே வருது. ஸோ பெரியாறு டேம்ல இருந்து தண்ணி வந்து அப்புறம் vaigai டேமுக்கு வந்து vaigai டேம்ல இருந்து வரும். இப்படி எல்லா இடங்களையும் தடுக்கப்பட்டு தண்ணீர் வந்து நம்மளுக்கு போதுமான அளவுக்கு கடைமடை, அதாவது ராமநாதபுரத்துக்கு வருதான்னு பார்த்தோம்னா கிடையாது. ஸோ அதனாலதான் ராமநாதபுரம் இன்னைக்கும் வறண்ட பூமியா இருக்கிறதுக்கு காரணம் மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அணைகள் தடுக்கப்பட்டு கடைசி கடைகோடியான அந்த மாவட்டத்துக்கு தண்ணீர் போதுமான அளவுக்கு வர்றதில்லை. சிவகங்கை, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்களுக்கு தண்ணீர் வராதனாலதான் இந்த பிரச்சனை. இதை நம்ம வந்து கோர்ட்ல போய் வாதாடி கேஸ் இப்படி இப்படின்னு போய் நம்மளுக்கு சாதகமான தீர்ப்பு வந்தாலும் அந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய அரசு அதுக்கான முழுவதுமா விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அது அவங்களுடைய பிரிஸ்டீஜா பாக்குறாங்க. கேரளா வந்து இது எங்களுக்கானது, இது வந்து தண்ணியை வந்து ஏதாவது பிரச்சனை, அவங்க என்ன பிளான் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பெரியார் அணைங்கிறது ரொம்ப பலவீனம் ஆயிடுச்சு, அதனால உருவாகதே இல்லை அப்படிங்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதாவது இயற்கையா வறண்டு போனா பரவாயில்ல, அரசியல்னால வறண்டு போகுது, அதுதான் கஷ்டமா இருக்கு. ஸோ இன்னும் ஒரு நல்ல வீடியோ பதிவுல அடுத்த ஒரு ஆறுகளோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வந்து முழுவதுமா வந்து அதுக்கு முன்னாடியே கேரளாவுடைய முழு கட்டுப்பாட்டுல ஒரு அணையை கட்டி இந்த அணையை வந்து ஒரு சப் டேமா வச்சுக்கிட்டு மெயினா ஒரு அணையை கட்டணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட பிளான். ஆனா நம்ம கவர்மெண்ட் வந்து முடிஞ்ச அளவுக்கு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் இதுவே பலமா இருக்குது, இதுவே ஸ்ட்ராங்கா இருக்கு, இன்னும் கூட அடியை நம்ம உயர்த்திக்கலாம்னு சொல்லி கேரளா அரசுடைய ஆசையை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை வந்து தடுத்து நிறுத்தியிருக்காங்க. பட் அதுவே வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மைனஸா இருக்கிறதுனால அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தண்ணி இந்த அளவை வந்து என்ன பண்றாங்கன்னா, எங்களுக்கே இது போதுமான அளவுக்கு தான் இருக்கு, கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த சாக்கு போக்கு அந்த ரீசன் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. அதை நம்மளுக்கு வேண்டாம், விட்டுருங்க. இப்ப நம்ம ஆறுக்கு வருவோம். முக்கியமா இந்த சித்திரை திருவிழா அப்படிங்கிறது மதுரையில ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். நம்ம கள்ளழகர் ஆஹ் ஆத்துல இறங்கக்கூடிய அந்த நிகழ்வு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவு ஒரு திருவிழாவா ஆஹ் நடக்கும். ஸோ அந்த திருவிழாவுக்கு முக்கிய முக்கியமா அந்த வைகை ஆறுல தான் அவர் வந்து ஆஹ் ஆத்துல நீராடி போறதா ஒரு ஐதீகம் இருக்கு. ஸோ அதனால அந்த வைகை நதி அப்படிங்கிறது இந்த கோடை காலத்துல திறந்து விடுவாங்க. ஸோ ஒரு ஸ்பெஷலான ஒரு நதி தான் இது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது டிராவல் ஆகுறது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர், இருநூத்தி ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் வந்து டிராவல் ஆகி தான் கடல்ல வந்து கலக்குது. ராமநாதபுரத்துல அந்த பாக் சந்தியில தான் என்ன ஆகுதுன்னா இது வந்து கடல்ல வந்து கலக்குதுங்க. இதுல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாத்தையாறு, சுருளியாறு, கொட்டக்குடியாறு, வரட்டாறு, வராக நதி, மஞ்சளாறு, நாகலாறு, மருத நதி, சிறுமலையாறு, இந்த மாதிரி ஏகப்பட்ட துணை நதிகள், கிளை நதிகள் வந்து இருக்கு. இதுல அந்த வராக நதி அப்படிங்கிறது பார்த்தோம்னா பழனி மலையில உருவாகி வரக்கூடிய ஒரு நதி, கொடைக்கானல்ல வந்து அப்புறம் வந்து இணைஞ்சு வருது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சுருளியாறும் அதே மாதிரிதான். இது வந்து பாத்தீங்கன்னா முழுவதுமா தேனியில வந்து உருவாகி வரக்கூடிய ஒரு ஆறு தான். நீர் அருவியா வந்து அப்புறம் ஆறை உருவாகி அதுவும் வந்து vaigai dam ல வந்து கலந்துருது. இந்த மாதிரி ஒவ்வொரு நதியும் வந்து ஒவ்வொரு இடங்கள்ல வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா கலந்து இது ஒரு ஒரு பெரிய நதியா நம்மளுக்கு காட்சி அளிக்குது. நான்காவது பெரிய நதி தமிழ்நாட்டுல. இப்படி ஒரு நதிகள் காஞ்சி போறதுக்கு காரணம் இது வந்து அவர் கட்டினது பார்த்தோன்னா எல்லாத்துக்கும் விவசாயம் போகணும், மழை காலத்துல தண்ணி வேஸ்டா போகக்கூடாது, ஒரு ஐந்தாறு மாவட்டங்களுக்கு முக்கியமான ஒரு நீர் ஆதாரமா இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் அந்த பிளான்ல கட்டினது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய அரசியல் அந்த மாதிரி இல்லாம போய்கிட்டு இருக்கு. நதிநீர் இணைப்பு அப்படிங்கறது இது முழுவதுமா சாத்தியமா? நதிநீர் இணைப்பு ஒரு நாட்டுடைய வளர்ச்சிக்காக நம்ம வந்து ஒரு கட்டிடத்துக்காக ஒரு செயல் திட்டங்களுக்காக எவ்வளவோ வந்து நிதி ஒதுக்கீடு பண்றோம், எவ்வளவோ கட்டிடங்கள் கட்டுறதுக்கு பிளஸ் இன்ஃப்ரா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லிட்டு சாலை மேம்பாடு, பாலங்கள் மேம்பாலம், அது இதுன்னு எவ்வளவோ பண்றோம். ஆனா நதிநீர் இணைப்புக்கு நம்ம இது வரைக்கும் என்ன பண்ணிருக்கு அரசாங்கம், மத்திய அரசா இருக்கட்டும் மாநில அரசா இருக்கட்டும், என்னென்ன நதிகள் இணைத்து இருக்கு அப்படின்னு நம்ம லிஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா எதுவுமே கிடையாது. இதுதான் உண்மை. சும்மா வாய்க்கால தூர்வாரி இருப்பாங்க, ஆறுகளை வந்து ஓரப்படத்துல ஓரத்துல வந்து பலப்படுத்திருப்பாங்க, அவ்வளவுதான். அதை தாண்டி நதிகள் இணைக்கப்பட்டிருக்கா? இவங்க தமிழ்நாட்டுல கேட்டா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் நதி இணைச்சா தானே அப்படின்வாங்க. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நதிகளே வந்து இணைச்சிருக்கா அப்படிங்கிறதே கிடையாது. இப்ப காவேரி ஆறு மேட்டூர் டேம்ல இருந்து வருது அப்படின்னா மேட்டூர் டேம்ல உபரி நீர் ஒரு சில டைம்ல பாத்தீங்கன்னா நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கனஅடி வந்து வேஸ்டா போய் கடல்ல கலக்கும். அப்ப அதுக்கு என்ன பண்ணலாம்? கிளைய போன கடந்த ஆண்டுகள்ல அந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருந்தாங்க. ஒரு கிளை மாதிரி வந்து உருவாகி பல ஏரிகளுக்கு வந்து அது என்ன பண்ணியிருந்தாங்கன்னா வாய்க்கால் மாதிரி வெட்டி அனுப்பப்பட்டிருந்தாங்க. அந்த மாதிரி என்ன பண்ணலாம்னா ஒவ்வொரு ஏரிகளுக்கும் இல்லாட்டி வந்து ஒவ்வொரு ஆறுகள் கிளை ஆறுகளுக்கு என்ன பண்ணலாம்னா வாய்க்கால் வெட்டி ஆஹ் அனுப்பலாம். அப்போ உபரி நீர் வரும்போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கா ஏரிகள், குளங்கள், அப்புறம் பக்கத்துல இருக்கக்கூடிய மற்ற நதிகள், மற்ற ஆறுகள் எல்லாமே வந்து நிரம்பக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும். நிலத்தடி நீர் வந்து உயரத்துக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். ஆனா இது எதுவுமே பண்ண முடியாது. கேட்டா காஸ்ட் வந்து அதிகமாகுது, இதுக்கான செயல் திட்டங்கள் ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வந்து ஒரு ஒரு விமான நிலையம் அமைக்கிறதுக்கு எதுவுமே அதுக்கு வந்து காசெல்லாம் எங்க இருந்து வரும்னு தெரியாது. ஆனா அதுக்கான காசு வந்து கோடி கோடியா வந்து கிடைக்கும் ஒரு விமான நிலையம் அமைக்கிறதுக்கு. ஆனா மக்களுடைய முக்கியமா நீர் ஆதாரம், ஒரு விவசாயம், நிலத்தடி நீர், நாளைக்கு இருக்கக்கூடிய சந்ததிக்கு தண்ணி வேணும். அப்போ குடிநீர் வந்து இந்த மாதிரி ஒரு வா ஆறுகளை வந்து இணைக்கிறதுனால நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அதை நம்ம பண்றதுக்கு போதுமான நீர் நீ நிதி ஆதாரம் அப்படிங்கிறது இல்லை. இதுல வந்து இந்த மக்கள் வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, இந்த கிராமத்துல அது ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. எந்த கிராமத்துல ஒத்துக்காம இருப்பாங்க சொல்லுங்க பார்ப்போம். அவங்க என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு ஒரு தொழில் வரனால எங்களுடைய விவசாயம் பாதிக்கப்படுது, எங்களுடைய நிலங்கள் பாதிக்கப்படுதுன்னு தான் சொல்றாங்க. ஆனா தண்ணீர் வாய்க்கால் வெட்டி வர்றதுனால எந்த விவசாயி போராட்டம் பண்றாங்க சொல்லுங்க பார்ப்போம். எங்க ஊர்ல நீங்க வாய்க்கால் வெட்டுறதுனால எங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு இல்லாம போயிடும், நீர் ஆதாரம் இல்லாம போயிடும், விவசாயம் பண்ண முடியாம போயிடும். இந்த மாதிரி எங்கேயா சொல்லுவ முடியுமா? சொல்லுங்க பார்ப்போம். ஆனா அந்த அது ஏன் அதை பண்ண மாட்டேங்கிறாங்க? எந்த ஒரு அரசுமே வந்து முழுவதுமா இறங்கி இந்த வேலையை செய்ய மாட்டேங்கிறாங்க. நீர் மேலாண்மை, நீர் ஆதாரத்தை பெருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம், இதை பண்ணால ஆட்டோமேட்டிக்கா ஒரு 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 மாநிலம் வந்து ஆட்டோமேட்டிக்கா டெவலப் ஆகும். நீர் கண்டினியூவா இருந்துகிட்டே இருக்கு, நிலத்தடி நீர் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா மழையோட அளவு அதிகமாகிட்டே இருக்கும். ஆட்டோமேட்டிக்கா நிலத்தடி நீர் பெருகிட்டே இருக்கும். ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு வந்து எல்லாமே காடுகள்ல இருந்து எல்லாமே சோர்ஸ் அதிகமாகும். விவசாயங்கள் ஆட்டோமேட்டிக்கா ஒரு போகங்கிறது மூன்று போகமா ஆக ஆரம்பிக்கும். இதெல்லாம் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாமே வந்து தொழில்நுட்பம், டெக்னாலஜி அந்த ஒரு லைனுக்குள்ளார போயிட்டு இருக்காங்களே தவிர ஒரு விவசாயத்தை மேம்படுத்துறதுக்கோ நீர் மேலாண்மையை மேம்படுத்துறதுக்கான ஒரு வழிகள் முறைகள் எதுவுமே பயன்படுத்துறது இல்லை. கடந்த ஆண்டுகள்லாம் பாருங்க, ஒழுங்கா எந்த ஒரு ஏரி குளம் எதுவுமே ஒழுங்கா தூர்வாரப்படாதனால வேஸ்டா தண்ணியெல்லாம் வந்து அந்த திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டங்கள்ல அந்த மழையில சுத்தமா போச்சு. அதான் முழுவதுமா தூர்வாரி இருந்தா எவ்வளவு நீர் வந்து மிச்சப்படுத்திருக்கலாம் அந்த இரண்டு மாவட்டங்கள்ல. இதெல்லாம் வந்து மக்களாகிய நம்ம தான் வந்து உணரணும். ஆஹ் ஸோ இது நம்ம எதுக்காக இதை சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா, வைகை நதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான, தமிழ்நாட்டிலேயே உருவாகி தமிழ்நாட்டிலேயே மறையக்கூடிய ஒரு நதி. ஸோ நம்மளுக்கான ஒரு நதி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். தாமிரபரணி கூட கொஞ்சம் கேரளா ஒட்டி இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையில உருவாகி வந்தது அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனா இது அப்படி கிடையாது. கேரளாக்குள்ளார டிராவல் பண்ணாலும் மறுபடியும் தமிழ்நாட்டுல வருது. கேரளா தமிழ்நாட்டுல தான் உருவாகுதே இது. அப்படிங்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதாவது இயற்கையா வறண்டு போனா பரவாயில்ல, அரசியல்னால வறண்டு போகுது, அதுதான் கஷ்டமா இருக்கு. ஸோ இன்னொரு நல்ல வீடியோ பதிவுல அடுத்த ஒரு ஆறுகளோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.